அடுத்து பார்த்தீங்கன்னா சதர் இ ஜஹான் தலைமை நீதிபதி, சமய அறநிலையத்துறை அமைச்சர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பார்த்தோம்னா ஒரு நூல், பெண்களை பற்றிய பழமொழிகள் அப்படின்னு சொல்லி ஒரு நூல் பார்த்தேன்.
தலித்துகளுக்கு எதிராக எடுத்தார்.
அந்த நூலிலிருந்து ஒரு சில சொற்களை உங்களுக்காண்டி தரப்போகிறேன்.
நிறுவன மற்றும் புதிய ரீதியில் உருவாக்கி அரசுக்கு திடமான அதிகாரத்தை உருவாக்கியது.
முனைவர் சரளா ராஜகோபாலன் அப்படிங்கிறவர் இந்த நூல் ஆசிரியர். பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் வெளிவந்த ஆண்டு முதல் பதிப்பு டிசம்பர் 2001
இவர் குல்பர்காவிலிருந்து தனது மசூதியை நிரப்பினார். அது தனது 1337ஆம் ஆண்டில் முழுமையாக கட்டப்பட்டது.
தமிழில் வெளிவந்திருக்கிறது. அன்றைய விலை ரூபாய் 24. அதில் ஒரு சில பழமொழிகளை நம்ம பார்க்கணும்.
அது சிறந்த தலைநகராகும்.
குமரி அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் வச்சுருக்காங்க.
முதலாம் முகமது ஷாவிற்கு பின் குல்பர்கா ஆட்சியில் அவர்கள் திறமையற்றவர்கள்.
ஊருக்குள்ளே நடக்கிற விஷயம் யாருக்கு தெரியும்? உள்ளே இருக்கிற குமரிக்கு தெரியும்.
வனப்பகுதி ஆட்சியாளர்களுடன் வகுத்தனர்.
இவ்வளோ சொல் நயம் இருக்கிறது பாருங்க இந்த பழமொழியில். ஊருக்குள் நடக்கிற விஷயம் யாருக்கு தெரியும்?
1425 கிழக்கில் இருந்த பகுதியை ஒரிசாவின் ஆட்சியாளர்கள் கைப்பற்றினர்.
உள்ளே இருக்கிற குமரிக்கு தெரியும். கன்னி இருக்க காளை மனை ஏறலாமா?
இந்நிலையில் தலைநகரம் குல்பர்காவிலிருந்து 1429இல் பீடாவிற்கு மாற்றப்பட்டது.
கன்னிப்பூ மலரவில்லை. குமரிக்கு ஒரு பிள்ளை, கோடிக்கு ஒரு வெள்ளை.
அதன் பின் வந்த மூன்றாம் முகமது 1463லேருந்து 1484 காலத்தில் சிறந்த அமைச்சராக விளங்கிய முகமது சிறந்த அரசியல் ராஜதந்திரி ஆவார்.
குமரியாக இருக்கையில் கொண்டாட்டம், கிழவியாக இருக்கையில் திண்டாட்டம். குமரிக்கு கொண்டாட்டம், கிழவனுக்கு திண்டாட்டம். குமரியை கொண்டவனை விட்டு கூட வந்தவனோடு கூட்டி அனுப்புவது போல. குமரிக்குள்ள தழுக்கு, குட்டி போட்டால் ஒடக்கு. குமரி தனியாக போனாலும் கொட்டாவி தனியாக போகாது.
ஞாபகம் இருக்கா?
குமரிக்கும் நாய்க்கும் குடிபோக கொண்டாட்டம்.
முகமது ஷாவிற்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் யார்?
குமரி பால் குமட்டுமா?
முதலாம் முகமது ஷா ஆட்சியில்
குமரி பொன்னை தாசி வீட்டில் அடகு வைத்தது போல. குமரிக்கு முதுகில் பிள்ளை, வாழும் குமரிக்கு வலப்புறத்தில் மச்சம்.
ம்.
இப்படி இந்த பழமொழிகள்லாம் சொல்லிடுறாங்க.
நிறைய பகுதிகளும் இது நீண்ட கால வெற்றிக்கு வழிவகுத்தது.
அடுத்தது வேறொரு இடத்தில் இன்னொரு பழமொழிகளை பார்ப்போம்.
ரைச்சூரா?
திறமை அப்படின்னு ஒரு கவிதை பழமொழி சொல்கிறாங்க.
தலைநகர் வந்து குல்பர்கா வந்து பீடாருக்கு மாற்றிருக்காரு.
அஞ்சும் மூன்றும் உண்டானால் சரியாயிருந்தால் அரியா பெண்ணும் சிரிக்கியும் கரியாக்குவாள்.
அதே இது தேவகிரியிலேருந்து இதை வந்து தேவகிரிலேருந்து குல்பர்காவுக்கு மாற்றினவர் யாரு?
அடி பெண்ணே சோறு ஆச்சா, நொடிக்குள்ளே சோறு ஆச்சா.
அதே இது இவர் வந்து பார்த்தீங்கன்னா குல்பர்காவிலேருந்து பீடாருக்கு மாற்றிருக்காரு.
அதற்கும் இருப்பாள் இதற்கும் இருப்பாள், ஆக்கின சோற்றுக்கும் பங்கு இருப்பாள்.
என்ன புரியுது?